உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கு. இந்த உத்தரவை எப்படி பாக்குறீங்க முதற்கட்டமா?
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த என்கொயரி இம்பார்ஷியலாக நடந்து நம்ம இழந்த நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நீதி நியாயம் கிடைக்கணும். அதாவது அவங்க அவங்க போனது தப்புன்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த மாதிரி கூட்டம் அதிகமாக உள்ள இடத்துக்கு நம்ம வந்து போகாமல் இருக்கிறது தான் சரி அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட் இருந்தால் கூட, இந்த பிரச்சனையில வந்து அவங்களோட இழப்பை தாண்டி இது அரசியல் ஆயிடுச்சு. அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கண்ணீர் கதையும் கேட்கவே மனசை உருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இது வந்து அரசு தப்பா அல்லது விஜயோட தப்பா தவெகவோட தப்பா அப்படி அப்படிங்கிற ஆர்கியூமெண்ட் வந்து இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறது ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா அந்த உறவுகளை இழந்தவங்க எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்க பாருங்க. அவங்களோட இழப்பு மேல இழப்பை வச்சு வந்து ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இது சிபிஐ என்கொயரி வச்சிட்டதுனால எங்களுக்கு பொறுப்பே கிடையாது, அந்த துயர சம்பவத்துக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு நாங்கள் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ண மாட்டோம், நாங்கள் பாடம் கற்றுக்க மாட்டோம்னு தவெகவும் விஜய் நினைச்சா அதை விட பெரிய சோகம் எதுவுமே இருக்க முடியாது. அதே மாதிரி அரசும் இது வந்து நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்னு பொறுப்பை துறக்க முடியாது. ரெண்டு பேருமே ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நிகழாமல் இருக்கிறது தங்களால் முடிஞ்சதை செய்யணும். அதுதான் வந்து மிகப்பெரிய பாடமாக இருக்குமே தவிர, இது வந்து சிபிஐ என்கொயரினால வந்து எங்களுக்கு வெற்றி அவங்களுக்கு தோல்வி அப்படின்லாம் பேசுறது என்னை பொறுத்த வரைக்கும் அபத்தம்னு தோணுது. பட் இன்னொரு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், அரசு வந்து இதை இதை வந்து இம்பார்ஷியலா ஹேண்டில் பண்ணுவாங்களான்னு ஒரு சந்தேகம் வந்ததுல, அதையும் நம்ம பார்க்கணும். இப்போ வந்து இப்போ இந்த சம்பவத்துக்கு தவெக மட்டுமே பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு நேரட்டிவ் பில்ட் பண்ணது என்னை பொறுத்த வரைக்கும் சரி கிடையாது. இனிஷியலாகவே அவங்க பர்மிஷனை டினை பண்ணியிருக்கணும். அவர் வரத்துக்கு லேட்டானது தவறுனா கூட அங்கே மக்கள் வந்து கஷ்டப்பட்டு இருக்கும்போது அவங்கள கலைஞ்சு செ போகிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கணும். அதெல்லாம் வந்து இவங்க அரசு சார்பா எடுத்திருக்க வேண்டிய நடவடிக்கைகள். அதனால யாருமே பொறுப்பு துறப்பு செய்ய முடியாது, எல்லாருக்குமே இதுல பொறுப்பு இருக்குது. இந்த இந்த இது ஒரு ஒரு பெரிய சோகம், தமிழகத்துக்கே ஒரு பெரிய ஒரு கரைன்னு நான் நினைக்கிறேன். இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில இனிமேல் நடக்காம இந்த மாதிரி தள்ளுமுள்ளுல ஒரு உயிர் கூட போகாம இருக்கிறதுக்கான வழிமுறைகளை ரெண்டு பேருமே செய்யணும். அது தவெக மட்டும் இல்லை, எந்த அரசியல் கட்சிகளும் இந்த மாதிரி பெரிய மாநாடுகள் போடுறது, கூட்டம் போடுறது, கடும் வெயில்ல மக்களை வந்து நிறுத்த வைக்கிறது, இதெல்லாம் வந்து செய்யாம இருக்கணும் அப்படிங்கிறத என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியப்பட்ட அரசியல் எல்லாத்துலயுமே கலந்துருக்குது இல்ல. நம்ம பேசுற பேச்சு, உடுத்துற உடை, உண்ற உணவு எல்லாத்துலயுமே அரசியல் இருக்குது. இதுலயும் அரசியல் செய்வாங்க. இந்த என்கொயரி மூலமா பிஜேபி பக்கம் விஜய் கொண்டு வர முடியுமா, என்டிஏ பக்கம் விஜய் கொண்டு வர முடியுமாங்கிற முயற்சிகள் இருக்கும். ஏன்னா இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பிஜேபி சார்பா ஒருவர் கூட வந்து நியாயமா விஜயை கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்கவே இல்லை. அதெல்லாம் வந்து ஒரு அரசியல் தந்திரம், வந்து இந்த கூட்டணியை கொண்டு வரதுக்கான ஒரு உபாயம் அப்படின்னு எனக்கு தோணுது. அதுவும் ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த இந்த துயரத்தை வச்சு நீங்க வந்து அரசியல் கணக்கு போடுறது, அவர் நம்ம பக்கம் கொண்டு வந்துடலான்னு, அவருக்கு எந்த பொறுப்புமே இல்லைன்னு பேசுறது, அதுவும் வந்து நியாயமே கிடையாது. பட் என்ன பண்ண முடியும், நம்ம நாட்டில் வந்து அரசியல் இல்லாத விஷயமே கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஒவ்வொரு செயலிலையும் பேச்சிலையும் வந்து அரசியல் இருக்கிறதுனால அதையும் தவிர்க்க முடியாம இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வெற்றி இவங்களுக்கு வெற்றின்னு பேசுறதை தாண்டி அந்த துயரத்துக்கு வந்து கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே, நன்றி திரு ரகு, இணைப்பில் வந்து க கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.